வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. ஒரு 6 மாதத்திற்கு முன்பு சுக்கிரனோட கர்ம பதிவை பற்றி நம்ம சேனலில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது நம்ம சேனலில் நம்ம ஒரு 300-400 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அதை ஏன்டா அப்லோட் பண்ண அப்படின்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை. அந்த வீடியோ அப்லோட் பண்ணி 6 மாதம் ஆகியிருந்தாலும் இப்போவும் வாரத்துக்கு ஒருத்தர் இல்லை 2 பேர் என்னைய ஃபோன் பண்ணி அந்த வீடியோக்காக திட்டுறதுண்டு. அதாவது எதுக்கு சுக்கிரன் கர்மா ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டேன்னா, சுக்கிரன் கர்மாவை பற்றி நிறைய பாசிட்டிவ் மட்டுமே பேசிட்டேன்னா, நெகட்டிவ் ரொம்ப கம்மியாக பேசியிருக்கேன்னா, அதிலும் இதை பற்றி அதிகமாக என்னிடம் கம்ப்ளைண்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏமாந்துருக்காங்க போல் நிறைய பேர். அதுவும் இந்த மலேசியாவிலேருந்தோ சிங்கப்பூர்லேருந்தோ ஒரு அப்ராட் நம்பர்லேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, மறக்க மாட்டேன். இந்த ஆன்லைனில் நடக்கக்கூடிய அப்யூஸ்லாம் பெரும்பாலும் பெண்களை மையப்படுத்தி பெண்களுக்கு தான் நடக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் அது எனக்கே நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது புதுசாக இருக்குன்னே.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சரி, நானும் இந்த ஃபோன் கால் வந்து நிற்கும், இன்னொரு ஒரு வாரத்தில் நின்றோம், இன்னொரு ஒரு மாதத்தில் நின்றோம் அப்படின்னு நான் 6 மாதம் கடந்து வந்துட்டேன். 6 மாதமாக ஒரு வீடியோக்காண்டி இப்படி திரும்ப திரும்ப என்னை டார்ச்சர் பண்ணுறது சரியே கிடையாது. ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவில் சுக்கிரன் கர்மா சம்மந்தப்பட்ட நெகட்டிவ்ஸ் நான் அப்சர்வ் பண்ண விஷயங்களை அப்படியே ஓப்பனாக சொல்லலான் இருக்கேன். ரெண்டாவது, சுக்கிரன் கர்மாலே பாசிட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவ் வீடியோ பார்க்காம இந்த நெகட்டிவ் வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீ ஏன்டா நெகட்டிவாக பேசினேன்னு என்னை வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா எந்த கர்ம பதிவு எடுத்தாலும் அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ இன்னையோட பதிவில் நெகட்டிவ்ஸ் என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போவே நான் அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். இந்த சுக்கிரனோட கர்ம பதிவு திருவாதிரை சித்திரை திருவோணம் 1-3 பாவ சேர்க்கை இருந்தால் உங்களுக்கு சுக்கிரனோட கர்ம பதிவு இருக்குது அப்படின்றது அர்த்தம். இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை பொறுத்தவரையில் நான் அப்சர்வ் பண்ண விஷயம், ரொம்ப ஜாலியான ஒரு டைப்பு, ரொம்ப வந்து எல்லார்ட்டையும் ஈஸியாக பழகக்கூடிய ஒரு டைப்பு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நேச்சர், எல்லாருக்குமே இவங்களை சீக்கிரமாக பிடிச்சி போயிடும். இந்த ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நம்ம கிளாஸில் வந்து ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த கேரக்டரை எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட் பெஞ்சில் உட்கார நல்லா படிக்கிற பையன் கூடயும் அவன் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான். கடைசி பெஞ்சில் உட்காந்து ரொம்ப அரட்டடிக்கிற ரொம்ப அட்டகாசம் பண்ணுற பசங்க கூடயும் அவன் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான். அவனை நம்ம எந்த கேட்டகரியில் கொண்டு வர்றதுனே தெரியாது. எல்லார் கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான், டீச்சர்ஸ் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான், எல்லார் கூடயும் ரொம்ப ஜாலியாக பழகக்கூடிய நபர்களாக இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இருக்காங்க. அதுவும் இந்த டீனேஜ் டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம ரொம்ப ஜாலியாக அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இருக்காங்க. ஆனால் அதே டீனேஜ் டைமில் தான் நிறைய சிக்கல்களில், நிறைய பிரச்சனையில், லவ் அஃபேரில் ஆர் தேவையில்லாத தப்பான உறவில் மாட்டி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்களும் இதே சுக்கிரனோட கர்மா தான். பிரச்சனையில் போய் மாட்டுறதும் இவங்க தான், பிரச்சனை பண்ணுறதும் இவங்க தான். ஆனால் அதே டீனேஜில் தான் லவ் அஃபேரில் ஈடுபடுறது, பாலியல் ரீதியாக மற்றவர்களோட உடல் சார்ந்த தேவைக்காக இன்னொருத்தர் கூட பழகிறது, ஆர் தன்னோட இச்சையை கட்டுப்படுத்த முடியாமல் தவறை செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
அதுக்குன்னு உடனே எல்லா சுக்கிரனோட கர்ம பதிவும் வந்துடாதீங்க. ஏன்னா இந்த கர்மாவில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஃபிசிக்கல் அப்யூஸை சந்திக்கிறதும் இதே சுக்கிரன் கர்மா தான், இன்னொருத்தரை ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறதும் இதே சுக்கிரன் கர்மா தான். இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பை பண்ணுற நேச்சர் அப்படின்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். இவங்க நினச்சாங்கன்னா ஒருத்தரை ஈஸியாக ஸ்பை பண்ணலாம். அந்த ஒரு சூப்பரான ஒரு ஆட்டிடியூடு, ஒரு ஸ்பை பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு ஆட்டிடியூட், டிடெக்டிவ் மாதிரி செயல்படுறதுக்கு உண்டான ஆட்டிடியூட்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப கேரக்டர்லேயே இவங்களுக்கு இருக்கும். அண்ட் சில சுக்கிரன் கர்மாவை நான் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அவங்க நம்மளை நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது நமக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அவ்வளோ அழகாக உளவு பார்க்கக்கூடிய நபர்கள். அண்ட் இன்னொரு நெகட்டிவான நேச்சர் நான் இந்த சுக்கிரன் கர்மாவில் அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தவறு செய்பவர்களுக்கு துணை போவது அப்படின்றது சர்வசாதாரணமாக இந்த நபர்கள் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரெண்டு பேர் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா அதில் ஒருத்தன் சைடு நியாயம் இருக்கும், இன்னொருத்தன் அநியாயம் பண்ணியிருப்பான். ஒருத்தன் நல்லவனாக இருப்பான், இன்னொருத்தன் கெட்டவனாக இருப்பான். இல்லை ஒருத்தன் சைடு நியாயம் இருக்கும், இல்லை இன்னொருத்தரோட சைடில் வந்து அநியாயம் இருக்கும். நிறைய சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களை நான் பார்த்துருக்கேன். இந்த அநியாயம் பண்ணுறவன் அவன் ஃப்ரெண்டாக இருப்பான், அதுக்காக கண்மூடித்தனமாக அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தரோட சைடில் நியாயம் இருக்குது அப்படின்னா அந்த நியாயத்தை அவங்க பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. இது என் ஃப்ரெண்டு, இல்லை இவர் எனக்கு தெரிஞ்சவர், இவங்க எனக்கு வேண்டியவங்க அப்படின்றதுனால கண்மூடித்தனமாக முட்டு கொடுப்பாங்க அவங்களுக்கு போயிட்டு. இது ரொம்ப ரொம்ப நெகட்டிவான நேச்சர். பின்னால் இது இவங்களுக்கே பேக் ஃபயரும் ஆகும். புராண கதைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே சுக்கிர பகவான் இந்த மாதிரி ஒரு நேச்சர், இந்த மாதிரி ஒரு கேரக்டரை கொண்டவராக இருக்கார். இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ பதிவை போட்டிருக்கேன். குரு விசஸ் சுக்கிரன் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். குருவையும் சுக்கிரனையும் கம்பேர் பண்ணி நான் அந்த வீடியோ பதிவை போட்டிருப்பேன். கீழே அதுக்குண்டான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு போய் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது ஒருத்தர் சைடு நியாயம் இருந்தால் நம்ம அவங்க சைடு சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அதை விட்டுட்டு தன்னோட இச்சைக்காக தன்னோட தேவைக்காக தப்பு பண்ணுறவனை போய் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களிடம் இதை நான் சர்வசாதாரணமாக பார்த்துருக்கேன். அண்ட் குழந்தைகள் பலர் அந்த டீனேஜ்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், பேரண்ட்ஸ் இந்த பதிவை பார்க்குறீங்க. இப்போ சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட அந்த கர்மால திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இல்லை 1-3 காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா இதை பார்க்கக்கூடிய பெற்றவர்கள் இந்த மாதிரி நட்சத்திர காம்பினேஷன் உள்ள பெண்களை மற்றும் ஆண்களை ரெண்டு பேரையுமே வந்து கவனமாக பார்த்துக்கணும் அந்த டீனேஜ் கிராஸ் பண்ணுற வரைக்கும். ஏன்னா காதல் அப்படின்னா அது இச்சை அப்படின்ற அந்த தப்பான புரிதல், தவறான புரிதலில் வந்து இவங்க வந்து இருப்பாங்க. ஃபிசிக்கலாக மட்டும்தான் மற்றவர்களோட அட்ராக்ட் ஆவாங்க. அந்த வெளி தோற்றத்தை மட்டும் வச்சு தான் இன்னொருத்தரை இவங்களுக்கு வந்து பிடிக்கும். காதல் எந்த வயசில் வேணாலும் வரலாம். ஆனால் ஒருத்தரோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை மட்டும் வச்சு நம்ம காதல் வருதுன்னா அதுக்கு பேர் காதல் கிடையாது, இச்சை. இந்த தெளிவு நிறைய டீனேஜில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து சுத்தமாகவே இல்லை. அதிலும் இந்த சுக்கிரன் கர்மாவாக இருக்கும் பட்சத்தில் அவங்க சர்வசாதாரணமாக துணிஞ்சு அந்த தவறை செய்கிறாங்க. மேலும் தவறான பழக்க வழக்கங்களையும் ஈடுபடுறாங்க.
ஸோ பேரண்ட்ஸ், உங்களோட பசங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா சர்வைலன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஸ்பை பண்ணுற ஆட்டிடியூட்லாம் சுக்கிரன் கர்மாவுக்கு இருக்குது அப்படின்னு. நைஸாக யாருக்கும் தெரியாமல் சில பல விஷயங்களை செய்கிறதுக்கான அந்த ஆட்டிடியூடும் இவங்களுக்கு வந்து சர்வசாதாரணமாக இருக்குது. ஈஸியாக இவங்க நினச்சாங்கன்னா அந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல புள்ள மாதிரி இருக்கும், பார்த்தா எல்லா திட்டு வேலையும் அதுதான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே இவங்களை சர்வைலன்ஸில் வச்சுக்கிறது நல்லது. ஒரு ஏஜ் வர வரைக்கும், ஒரு பக்குவம் வர வரைக்கும் இவங்களை நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஆஃப்டர் மேரேஜ் சுக்கிரன் கர்மாவை கொண்ட பெண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் இந்த ஃபிசிக்கல் கம்பேட்டபிலிட்டியில் சில பிரச்சனைகள் வர்றது அது சர்வசாதாரணமாக நம்மளால் பார்க்க முடியுது நிறைய சுக்கிரன் கர்மாட்ட. லைஃப் பார்ட்னரை சரியாக செலக்ட் பண்ணல, லைஃப் பார்ட்னரை இவங்க ஒழுங்காக தேர்வு பண்ணல அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னோ, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒன்று பண்ணி இதை வந்து இயல்பாக நம்மெல்லாம் வந்து மேரிட் லைஃப்பில் பிரச்சனைனா என்ன பண்ணுவோம், ஒன்று அதை சரி பண்ண ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா அதை விட்டுட்டு வெளியே வர ட்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப லெத்தாஜிக், ரொம்ப ரொம்ப கேர்லெஸ். நீ ஏதாவது பண்ணிக்கோ, நான் பாட்டு என் லைஃப்பை நான் ஜாலியாக வாழ்கிறேன் அப்படின்னு அவங்க வேற ஒரு உலகத்தில் வாழ்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மேரிட் லைஃப்பில் அவ்வளோ பெரிய ஒரு கேஆஸ் போயிட்டு இருந்தாலும் இவங்க மட்டும் ஹாயாக, கூலாக, ஜாலியாக, ரிலாக்ஸ்டாக இவங்களால் இருக்க முடியுது. அது எப்படின்னே எனக்கு தெரியல. ஒன்று பிரச்சனையை சரி பண்ண ட்ரை பண்ணணும், அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு வெளியே வர ட்ரை பண்ணணும். பல காலமாக அந்த பிரச்சனை இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இவங்க பாட்டு ஜாலியாக ரிலாக்ஸ்டாக இருக்கிறத நம்மளால் சர்வசாதாரணமாக பார்க்க முடியுது. அண்ட் இந்த பதிவோட கடைசி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த கர்ம பதிவு இருக்குது அப்படின்றதுனால சம்மந்தப்பட்ட இந்த நபருக்கு பாசிட்டிவ் தான் இருக்கணும், நெகட்டிவ் தான் இருக்கணும்னு இல்லை. அந்த குழந்தை எப்படி வளருது, அதனோட சூழல் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அது பாசிட்டிவ்ல இருக்கா இல்லை நெகட்டிவ்ல இருக்கா அப்படின்றது டிசைட் ஆகும். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.